படத்தை பார்த்துட்டு நிறையா பேர் வந்து சார் தப்பு பண்ணிட்டோமே சார், இது எனக்கு நடந்திருக்கே சார், இது சார் இந்த விஷயத்தை நோட் பண்ணாமல் விட்டோமே, இவர் இவ்வளோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அந்த பிரச்சனையில்.
ஆ. ஓகே. ஓகே.
ஐயோ அவர் பண்ணதை அவரை தவிர யாருமே பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்க எவ்வளோ லெஜண்ட்ஸு, மக்கள் நாயகன் இருக்கட்டும், radha ravi சார்லாம் வந்து அவர்கிட்டலாம் வேலை வாங்குறது ரொம்ப பயமாக இருக்கும் நமக்கு.
ஆ, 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 ஆ. ஆ, ஆ, ஆ.
எம்எஸ் பாஸ்கர் சார் அவர் நம்ம இவ்வளோ கொடுத்தோம்னா அவர் அவ்வளோ கொடுப்பாரு.
Okay.
So K S Ravikumar sir யார் அவர்? மக்கள் நாயகன் வந்து சில கொள்கைகளை வந்து அவர் மைண்டில் எப்பயுமே வச்சுருக்காரு. புது Director தான் படம் தருவாங்க, ஷேவ் பண்ணி ப்ரொஃபஷனாக நடிப்பாங்க.
Okay, okay, okay.
அது மாதிரி எந்த ஒரு அந்த அந்த புகையிலை விஷயங்கள்லாம் வந்து படத்தில் யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஆ யூஸ் பண்ண ம்.
அது அந்த வகையில் இந்த இந்த ஷேவ் பண்ணுற மேட்ரு ஒன்று. நான் வரமாட்டேன்னு ஒத்த கால் நின்றுட்டாங்க. நான் பண் நான் ஷேவ் பண்ணிட்டு தான் இருப்பேன், நான் பண்ணாமல் படம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கா ஆரம்பிச்சிருச்சு பயம்.
ஆ.
கொள்கை ரீதியாக வேறு வேறு ஏதாவது ஆட்கள் அவங்க, நம்ம அவங்கள மீட் பண்ண வைக்கிறோம்.
வேற வேற மாரி ஆட்கள்.
சினிமாவுக்கு எந்த அரசியலும் கிடையாதுன்றதுனால நம்ம அந்த இதில் மீட் பண்ண வச்சோம். ஆனால் மீட் பண்ண வச்சதுக்கப்புறம் தான் தெரியுது. எனக்கு ஒரு ஒன் வீக்கில் கால் வந்துச்சு, நீங்கள் கிளம்பி வந்துடுங்க, உங்களுக்கு வந்து ஷெடியூல் இருக்குன்னு சொல்லி போனதுக்கப்புறம் அங்கே ஃபஸ்ட்டு படம் vijay sethupathi கூட maamanithan பதினஞ்சு நாள் கூட. கொள்கை ரீதியாக கட்சி ரீதியாக வேறு வேறு எதாவது சேர்ந்தவங்க தான்.
ஆ, ஆ, ஆ.
அது நான் அப்போ தான் பார்த்தேன், ஏன்ப்பா அப்போ மைக்கை பிடிச்சா மட்டும் ஆளாளுக்கு ஒன்று பேசிக்கிறீங்க, நேரில் பார்த்தா அப்போ சினிமா.
எல்லாரையும் திட்டிக்கிறீங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஆ. அனைவருக்கும் மிகப்பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க செலிபிரிட்டி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சாமானியன் படத்தோட டீமோட எல்லாரோடையும் பேசிகிட்டே இருக்கும். அந்த மாதிரி நம்ம கூட இப்போ சாமானியனா தான் உட்காந்துருக்காரு. இவங்க அப்பா பேர் சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே வந்து ச்சே நம்ம வீட்டில் ஒருத்தருங்க அவரு அப்படின்ற மாதிரி முதல்ல இந்த பட்டிமன்றத்தில் நாத்திக நாத்திக எப்படா வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த காலங்கள் போயிட்டு இப்போ நிறைய யூடியூப்ஸில் அவரை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அப்பா எப்படி இருக்காருங்க அப்படின்னு சொன்னோடனே அந்த ஒரு அழகோட அந்த சிரிப்போட ரொம்ப நல்லா இருக்காரு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொன்னேன். எஸ், நம்ம லியோனி சாரோட பையன் தான் leo sivakumar அவர்கள். அவர்கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டு பதில் வாங்க முடியுமான்னு தெரியல, பட் கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க மேடம்?
சூப்பரா இருக்கேன். ஆஹ் முதல்ல சாமானியன் அப்படின்னு சொன்னோடனே கதை சொல்லுங்கப்பா அப்படின்னு கேட்டா ஏதோ ஒரு ரெண்டு கோடி ரூபாய் கொடுங்கப்பான்ற மாதிரி எல்லாரும் என்னைய பாக்குறாங்க. அது ஏன்?
அதான் மேடம், இப்போ ரெண்டு கோடி போட்டு படம் எடுத்திருக்காங்க. கதை சொல்லுப்பான்னு கேட்குறதும் ரெண்டு கோடி கொடுங்கப்பான்னு சொல்கிறது ஒன்று தான் மேடம். அப்புறம் எப்படி சொல்லுவாங்க?
ஓகே ஓகே ஓகே. நாங்க என்னன்னா ஏதாவது ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ல வரும்ல. இப்ப ஒரு ஒரு படம்னு வச்சுக்கோங்களேன், அதை ட்ரெய்லர் பார்க்கும்போதே இதுவா இருக்கும், இது வந்து ஒரு செம்ம ஃபைட் மூவியா இருக்கும், செம்ம ஃபேமிலி மூவியா, அந்த மாதிரி நாங்க எதிர்பார்க்கிறோம்.
ம் ம்
கதையை வந்து ஏ டு Z அப்படி எதிர்பார்க்கல. நாங்க என்ன எதிர்பார்த்து உள்ள வரணும், எதுக்காக நான் சாமானியன் பார்க்கணும், அந்த மாதிரி கேட்கிறேன்.
அதான் மேடம், நம்ம ட்ரெய்லர்லேயே ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஓரளவுக்கு சொல்லிட்டாங்க.
ம்.
எதுக்காக உள்ளே வரணும்னா, இப்போ சிம்பிளாக சொல்லலாம்னா, இப்போ இன்றைக்கி ஒரு ஒருத்தர் ஃப்ரெஷர் ஒருத்தர் வந்து ஜாப் ஜாயின் பண்ணிருக்காங்க.
ஓகே.
அதே மாதிரி நாளைக்கு ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆக போகிறாங்க.
ஓகே.
அந்த ரெண்டு ஏஜ் கேட்டகரிக்கும் நடுவில் ஒரு பெரிய லைஃப், எவ்வளோ பெரிய லைஃப் இருக்குது.
ஓகே.
ஸோ இந்த இந்த படத்தை வந்து அப்படி எந்த கிரை கேட்டகரி வந்து பார்க்கணுன்னு பிரிக்கவே முடியாது. இந்த ரெண்டு கேட்டகரிக்கு உள்ளே இருக்க எல்லாருமே இந்த படத்தை வந்து பார்க்கலாம்.
ஆ.
ஸோ இப்போ இவங்க எல்லாருமே ஒரு குடும்பம், ஃபேமிலின்ற கட்டமைப்புக்குள்ளே தானே இருப்பாங்க.
ஓகே. ம்.
இந்த கதையில் இருக்க அந்த சப்ஜெக்டை கடக்காமல் அவங்க யாருமே வந்திருக்க மாட்டாங்க. நம்ம அப்பா அம்மா தாத்தாலேருந்து நம்ம நம்ம இப்போ என்ன நான் இப்போ ஃப்ரெஷராக உள்ள வேலைக்கு போகிறோம் அப்படின்றப்ப இவங்க எல்லாருமே இந்த பிரச்சனையை தாண்டி தான் வந்திருப்பாங்க.
வந்திருப்பாங்க. ஓகே.
ஸோ அவங்க எல் ஸோ அப்போ நம்ம அந்த பிரச்சனையை வெளியே சொன்னால் கதை ஃபுல்லாக ரிவீல் ஆயிரும். ஸோ இந்த படத்தை வந்து சோல்னு பார்த்தீங்கன்னா நானும் ஹீரோயின் மட்டும்தான், எங்களை எங்களை வச்சு தான் படமே ஒரு நகர் நகரும்.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது இங் இவங்க எல்லாருமே வந்து பார்க்கக்கூடிய ஒரு படமாக இருக்கும். படத்தை பார்த்துட்டு நிறையா பேர் வந்து சார் தப்பு பண்ணிட்டோமே, சார் இது எனக்கு நடந்திருக்கே, சார் இது சார் இந்த விஷயத்தை நோட் பண்ணாமல் விட்டோமே, இவர் இவ்வளோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அந்த பிரச்சனையில், நம்ம இதை சாதாரணமாக போய் நம்ம ஓகே பண்ணிட்டு போயிருக்கோமே அப்படின்னு நமக்கு தோணிக்கிட்டே இருக்கும்.
ஆ. ஓகே. ம், ம்.
படம் முடிஞ்சதுக்கப்புறம் படம் பாதி ஞாபகம் இருந்தாலும் அவங்க லைஃப்பை பற்றி நினச்சிக்கிட்டே இருப்பாங்க.
ஓகே.
அந்த மாதிரியான விஷயத்தை அந்த படம் கொடுத்துரும். ஸோ அந்த எதிர்பார்ப்போடு நீங்கள் தாராளமாக படத்துக்கு வந்து பார்க்கலாம்.
ஓகே. ஓகே. எங்கேயாவது ஒரு இடத்துல லீக் ஆகிடும், எதையாவது ஒன்றத்தை பிடிச்சிக்கலாம் அப்படின்னு நினைச்சேன்.
ம் ம்
நல்ல டேரக்டர் வந்து எப்படி படத்தை கரெக்டாக எடுத்து முடிச்சாரோ அதே மாதிரி உங்க எல்லாருக்குமே ஒரு நாள் கிளாஸ் எடுத்தாரோ?
கிளாஸ் எடுத்தாருன்னு சொல்கிறத விட அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆள். ராகேஷ் அண்ணன் வந்து யார்கிட்ட எப்படி வேலை வாங்கணுன்றது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. இப்போ படத்துலேயே பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு ஆர்டிஸ்ட் வரையும் நடிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருப்பாங்க உங்கள்கிட்ட.
ம், ம், ம்.
அதில் வேலையே வாங்காத ஒரே ஆர்டிஸ்ட் நான் மட்டும்தான். ஏன்னா நம்ம வந்து இயல்பாக எப்படி இருக்கீங்களோ எனக்கு இதுதான் வேணும். ஏன்னா ப்ரொடியூசரை தான் என்னை செலக்ட் பண்ணாங்க.
ஆ, okay, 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 okay.
ஆக்சுவலாக ப்ரொடியூசரை தான் வந்து பார்த்துட்டு இந்த கேரக்டருக்கு இவர் தான் பண்ணணும்னு எனக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணி நீங்கள் பண்ணணும்னு சொல்லி என்னை இது பண்ணிட்டாங்க.
Okay.
நானும் இந்த காம்போவில் நம்ம பண்ணாமல் வேறு எதுக்கு நம்மளாம் நடிச்சு, அதுவும் ராஜா சார் மியூசிக்லலாம் பண்ணாமல் எதுக்கு இருந்துக்கிட்டு அப்படின்னு சொல்லி அதை உடனே ஓகே பண்ணியாச்சு.
ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ.
அது வேறு விஷயம். ஆனால் டேரக்டர் வந்து யார் யார்கிட்ட எந்த அளவுக்கு அவங்கள்ட்ட வந்து வாங்கணுன்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க.
Okay, okay.
எப்படி சொல்கிறதுனா, இப்போ ஒரு ஒரு பெரிய கூட்டு குடும்பம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ.
ஒரு பெரிய வீடு, ஒரு அண்ணன் தம்பியெல்லாம் ஒரு அஞ்சாறு பேர் இருக்க ஃபேமிலி இருக்குது. அதில் மூத்த மருமக எப்படி இருப்பாங்க, எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணியிருப்பாங்க பார்த்தீங்களா?
ஆ, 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 ஆ. பேலன்ஸ் பண்ணிடணும். ஆ.
மூ மாமனாரை மாமியாரை ப்ளஸ் வந்து அவங்களோட குழந்தை மச்சனாங்க, அவங்க பொண்டாட்டிங்க, அவங்களோட பிள்ளைங்க,
மச்சினர்கள்ல, ஆ, ஆ. உடையாம பாத்துக்கணும் அந்த ஃபேமிலிய.
அதான் பேலன்சிங்.
ஆ, ஆ, ஆ.
இங்கே நம்ம பெட்ரூமுக்குள்ளே நடக்கிறத வெளியே சொல்லக்கூடாது, வெளியில் வந்து மாமியார் மாமனார் வந்து சொல்கிறத வந்து அங்கே போய் சொல்லக்கூடாது, அது எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது, அவங்கள்ட்ட போய் எதை நம்ம சொல்லணும் அப்படின்ற எல்லாத்தையுமே பண்ணுவாங்கள்ல.
சொல்லக்கூடாது. ஆ. ஆ, ஆ, ஆ.
அந்த விஷயத்த வந்து ராகேஷ் அண்ணன் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணிட்டாங்க இந்த படத்தில்.
ஓகே.
ஐயோ, அவர் பண்ணதை அவர் தவிர யாருமே பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்க எல்லாம் லெஜண்ட்ஸு.
ஆ, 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 ஆ.
மக்கள் நாயகன் இருக்கட்டும், radha ravi சார்லாம் வந்து அவர்கிட்டலாம் வேலை வாங்குறது ரொம்ப பயமாக இருக்கும் நமக்கு.
ஆ, ஆ,
எம்எஸ் பாஸ்கர் சார் அவர் நம்ம இவ்வளோ கொடுத்தோம்னா அவர் அவ்வளோ கொடுப்பாரு.
ஆ. Okay.
So K S Ravikumar sir யார் அவர் அப்படி பார்த்து அப்படியே நீங்கள் லைனாக அடுக்கிட்டே போனோம். எல்லாம் பெரிய மைம் கோபி சார்லேருந்து எல்லாருமே, போஸ் வெங்கட் சார் எல்லாருமே.
போஸ் வெங்கட்ல இருந்து.
இப்போ போஸ் வெங்கட் சார்லாம் இப்போ அடுத்து அவர் டேரக்ஷனில் கன்னிமாடம் படம் முடிஞ்சு இப்போ மாப்போசி ரிலீஸ் பண்ண போகிறாங்க.
ஆ, ஆ, ஆ.
ஸோ எல்லாருமே பெரிய ஆட்கள் இருக்கும்போது, ஆனால் யாருமே வந்து நம்ம இவ்வளோ பெரிய ஆளுங்கன்றதை காமிச்சிக்கவே இல்லை. எனக்கு அந்த பயம் இருந்துச்சு, நம்ம சின்ன பையன் இப்போ தான் உள்ளே போகிறோம், நம்ம நம்ம யாருன்னா அந்த கடைசி மருமக மாதிரி
Okay. ஓகே. Ah, okay, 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 okay.
உள்ளே இப்போ தான் போகிறோம், என்ன என்னென்ன பண்ண போகிறாங்களோன்னு இருந்துச்சு.
Ah.
ஆனால் அதை எதுவுமே அவங்க யாரும் காமிச்சிக்கல.
Ah. Okay.
எல்லாருமே அவங்கவுங்களுக்கு என்ன சொல்லித் தரணுமோ சொல்லி கொடுத்து ஒரு குழந்த மாதிரி பார்த்துக்கிட்டாங்க.
Okay.
அப்ப நமக்கும் இந்த கேரக்டருக்கு என்ன தேவையோ அதை ஷார்ப்பாக அதிகமாகவும் போயிடாமல் ஒன்றுமே இல்லாமையும் போயிடாமல் அந்த மீடியமாக அந்த மீட்டரில் வாங்கிட்டார் டேரக்டர். ஸோ அது ஒரு எனக்கு ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருந்துச்சு.
Okay. Ramarajan sir. நம்ம பார்த்து பார்த்து வளர்ந்துருப்போம். நிறைய பாடல்களா இருக்கட்டும், அவரோட நடிப்பா இருக்கட்டும், ரொம்ப சிரிச்சு, ரொம்ப ரசிச்சு ரசிச்சு அவரோடயே நடிச்சிருக்கீங்க.
ம் ம்
எப்படி இருக்கு இந்த டிஃபரன்ஸ்? அவரை டிவியில பார்த்துருக்கோம், இப்போ வந்து அவர் கூட நடிக்கிறோம், எப்படி இருந்தது?
ஆக்சுவலாக அது எப்படின்னா, ஸ்டார்டிங்கில் சொன்னோடனே அவர் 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 எப்படி நடந்துக்குவார்ன்ற பயம் இருந்துச்சு, ரொம்ப பயமாக இருந்துச்சு.
ஆ, ஆ.
ஃபஸ்ட் நாள் நான் ஷூட் போகிறேன், கோயம்பேடில் ஒரு பஸ்ஸுக்கு உள்ள ஒரு ஷாட்டு எடுக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி சீனில் அவர்கிட்ட வந்து ஒரு டேரக்டர் ஒரு மேட்ரு கன்வே பண்ணிட்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, ஷேவ் பண்ணக்கூடாது, தாடியோடு தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. அந்த பிரச்சனை போயிட்டு இருந்த சமயத்தில் தான் நான் முதல் நாள் ஷூட் போகிறேன்.
ஓகே.
ஒரே பரபரப்பாக இருக்குது, செட்டே பரபரப்பாக இருக்குது, எல்லாம் ஷார்ட்லாம் ரெடியாக வச்சுருக்காங்க, ஆர்டிஸ்ட் வரல அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. நான் உள்ளே போகிறேன், என்னை யாரும் கண்டுக்கவே இல்லை. உடனே அப்போ தான் அந்த மேனேஜர் தான் பார்த்து சார் வாங்கன்னு சொல்லி உள்ளே உட்கார வைக்கிறாங்க. அப்போ என்னடா ப்ராப்ளம்னு பார்க்கும்போது, நான் ஷேவ் வந்து பண்ணுவேன், ஏன்னா மக்கள் நாயகன் வந்து சில கொள்கைகளை வந்து அவர் மைண்டில் எப்பயுமே வச்சுருக்காரு. புது Director தான் படம் தருவாங்க, ஷேவ் பண்ணி ப்ரொஃபஷனாக நடிப்பாங்க, அது மாதிரி எந்த ஒரு அந்த அந்த புகையிலை விஷயங்கள்லாம் வந்து படத்தில் யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஓகே, okay, okay. ஆ, யூஸ் பண்ணக்கூடாது. ம்.
அது அந்த வகையில் இந்த இந்த ஷேவ் பண்ணுற மேட்ரு ஒன்று. நான் வரமாட்டேன்னு ஒத்த கால் நின்றுட்டாங்க. நான் பண் நான் ஷேவ் பண்ணிட்டு தான் இருப்பேன், நான் பண்ணாமல் படம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கா ஆரம்பிச்சிருச்சு பயம். ஆஹா, ஒரு சாதாரண இந்த விஷயத்துக்கே இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காரு இவர், அங்கே ஸ்பாட்லலாம் வந்து நம்ம காம்போ எடுத்தோம்னா என்னடா நடக்க போகுது, அடிக்கடி விழுகும்னு பயம்லாம் வந்துருச்சு எனக்கு.
ஒருவேளை ரீடேக் ஏதாவது எடுத்துட்டோம்னா அவர் கோவப்பட்டுருவாரோ?
அப்படி இருக்கும்போது அப்புறம் ஒரு வழியாக பேசி டேரக்டர் வந்து அந்த விஷயத்தை ஓகே பண்ணி நேரில் வர வச்சுட்டாங்க. வந்து நேரில் பக்கத்தில் பார்த்து பேசுனதுக்கப்புறம், தம்பி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ.
என்னடா இது, நம்ம என்னமோ நினச்சோம், இவர் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்மளை ட்ராவல் பண்ணது ஃபுல்லாகவே நீங்கள் இந்த மாதிரி ஆயிடுச்சு. இதில் நடுவில் ஒரு ஒரு நாள் ஷூட் மதுரையில் நடக்கும்போது அப்பா பார்க்க வந்தாங்க மதுரைக்கு.
ஆ, ஆ.
பார்க்க வந்தப்போ நான் நினச்சேன் புதுசாக வேறு வேறு கட்சியை சேர்ந்தவங்க, ஒரு ஒரு கொள்கை ரீதியாக வேறு வேறு ஏதாவது ஆட்கள் அவங்க.
ஆ, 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 ஆ. வேற வேற மாதிரி ஆட்கள். ஆ.
நம்ம அவங்கள மீட் பண்ண வைக்கிறோம். சினிமாவுக்கு எந்த அரசியலும் கிடையாதுன்றதுனால நம்ம அந்த இதில் மீட் பண்ண வச்சோம். ஆனால் மீட் பண்ண வச்சதுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க கட்சியெலாம் அவங்க தூக்கி எரிஞ்சிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக கட்டி பிடிச்சிட்டு பேசிட்டு மதியம் லஞ்சு சாப்பிட்டுட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க.
ஓ, ஓ, ஓ.
நான் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாகிடுச்சு, பரவாயில்ல அவரும் சரி ஏதோ நம்ம தான் புதுசாக சேர்த்து விட்ருக்கோம்னு நினச்சா அவங்க தான் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
ஓகே. Okay, okay, okay.
ஆமாம், அந்த இதில் வந்து சார் வந்து ரொம்ப ரொம்ப நான் எனக்கு லைஃப்லேயே வந்து எனக்கு அப்பா தான் எல்லாமே. எங்கள் அப்பா மாதிரி ஒரு மனுஷனை பார்க்கவே முடியாதுன்னு சொல்லி தான் லைஃப் எனக்கு போயிட்டுருக்கு. அவர் அவர் மாதிரி சிம்பிளாக ஒருத்தரை பார்க்க முடியாது. யாருனாலும் ரொம்ப கைண்டாக அப்படி தான் பேசுவாங்க, யார் மனசையும் புண்படுத்த மாட்டாங்க.
ஆ,
அப்படி மனுஷனை நான் பார்த்தேன் அப்படின்னா எனக்கு ரெண்டாவது மக்கள் நாயகன் தான், ramarajan சார் தான்.
ramarajan சார் தான்.
அவர் மாதிரி ஒரு கேரக்டர் நான் லைஃப்பில் பார்த்ததே கிடையாது.
ஓகே.
அதனால் அவர் கூட ஒர்க் பண்ணது எனக்கு பெரிய கிடைச்ச பெரிய பாக்கியம். அவர் கூட அவர் கூட ஒர்க் பண்ணி ராஜா சார் மியூசிக்கில் காம்பினேஷனில் இதுக்கு மேலே கனவு எனக்கு முதல்ல அமைஞ்சது.
கண்டிப்பா, கண்டிப்பா. இது எல்லாருக்குமே ஒரு பெரிய கனவா இருக்கும். ஆ.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷமா இருந்தது. அப்பாவுக்கு சினிமா ஃபீல்ட்ல பையன் வரும்போது எல்லா அப்பாவுமே முதல்ல யோசிப்பாங்க. அவங்க சினிமால இருந்தா கூட தன்னோட பையன் வந்து ஒரு படிச்சு ஒரு ஐடி வேலைக்கு போகணும் அப்படிதான் நினைப்பாங்க.
ம்
நீங்க சினிமாவுக்கு வரும்போது அப்பாவோட ரியாக்ஷன் என்னவா இருந்தது?
நான் காலேஜ் முடிச்சு சினிமாவுக்கு தான் வரேன்னு சொல்லி சொன்னேன்.
ம்.
சினிமான்னு இல்லை, ஏதோ ஒரு மீடியாவில் வரணும், நான் ஹீரோ தான் ஆகணும்லாம் நான் ரெடி ஆகல. நான் நான் ஹீரோவாக என்னை அந்த சூழ்நிலையும் சந்தர்ப்பம் தான் ஆக்குச்சு.
ஓகே. ம்.
நான் ஆரம்பத்தில் <clears throat> உள்ளே வரும்போது ஒரு மீடியாவில் ஒரு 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 டெலிகா ஒரு சேனல் உள்ளே போகணும், இல்லை ஏதோ ஒரு இதில் உள்ளே போயிடணும்.
ஆ, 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 ஆ.
காலேஜ் முடிச்ச உடனே நான் படித்த படிப்புக்கு வேலைக்கு போகணுன்ற அந்த எண்ணமே எனக்கு இல்லை.
ஓகே.
அப்போ தான் அப்பா சொன்னாங்க, நீ வந்து ஒரு உன்னைய முதல் செட் பண்ணிக்கோ, நாலு பேர்கிட்ட பழகுறதுக்காண்டியாவது நீ வந்து ஒரு வேலைக்கு போ, போனால் உனக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும் எப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லி அவங்க தான் சொன்னாங்க. ஆரம்பத்தில் அவங்க தான் அதை வந்து ரெக்ரெட் பண்ணாங்க.
ம், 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 ம்.
அப்போ நான் வந்து சரி ஓகேன்னு சொல்லி அப்பா பேச்சை கேட்டு ஒழுங்காக ஒரு ஜாப் கிடச்சி நான் வேலைக்கெல்லாம் போய் ஒழுங்காக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். பண்ணிட்டு இருக்கும்போது தான் எனக்கு அது ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓ!
ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். நல்லா mechanical job, mechanical engineer job நல்லா போயிட்டு இருந்துச்சு.
Okay, okay, okay.
So அந்த சமயத்தில் தான் எனக்கு வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று பண்ணேன்.
ம், ம், ம்.
ஒரு தணிகைன்னு சொல்லி ஒருத்தர் வந்து அநீதின்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் வந்து எடுத்தாங்க.
ம்.
போலீஸாக பண்ணியிருப்பேன் அந்த ஷார்ட் ஃபிலிமில்.
ம்.
அதை வந்து சீனு ராமசாமி சார் தான் வந்து ரிலீஸ் பண்ணாங்க.
Okay, okay.
அது எப்படி ரிலீஸ் பண்ணாங்கன்னா, அன்னைக்கு தான் எங்கள் அப்பாவோட புத்தகம் ஒன்று வெளியிட்டாங்க. ஸோ அதே சேம் ஸ்டேஜில் அந்த ஷார்ட் ஃபிலிமை அவர் ரிலீஸ் பண்ணாங்க.
ஓகே.
அந்த ஷார்ட் ஃபிலிமை பார்த்து முடிக்கிற வரைக்குமே நான் யாருன்னு அவருக்கு தெரியாது.
ஓகே.
ஸோ அந்த ஷார்ட் ஃபிலிம் முடிஞ்ச உடனே அதை பாராட்டி பேசுகிறப்ப, இந்த ஷார்ட் ஃபிலிமில் அந்த போலீஸாக பண்ணியிருக்க பையன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கான், நல்ல ஆக்டிங் வருது அவனுக்கு அப்படின்னு சொல்லி பாராட்டி முடிச்சு எல்லாம் ஷோ ஷோவே முடிஞ்சிருச்சு.
ம், ம், ம். ம், ம், ம். முடிஞ்சிச்சு.
முடிஞ்சு கீழே வந்து கிளம்புறேன்னு சொல்ல போகும்போது என் பையன் தான் அப்படின்னு சொன்ன உடனே திருப்பி எல்லாரையும் உட்காந்து வேகமாக மேலே ஏறிட்டு மைக்கு பிடிச்சி, ஐயோ அவர் ஐயாவோட பையனாம்ல அவர், சாரி நான் ரொம்ப நல்லா பண்ணியிருக்க தம்பி, நீ நீ வந்து நாளைக்கு வந்து நீ ஆஃபீஸில் பாரு அப்படின்னு சொல்லி அப்போ அவங்க சொன்னது தான்.
ஆ. பையன். ஓ! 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 ஓகே.
இது வந்து இந்த கண்ணே கலைமானேன்ற படம் ரிலீஸ் ஆக போகிற டைம், அந்த time two thousand eighteen.
Okay, okay, okay. ஆ, ஆ.
So அந்த டைமில் வந்து என்னை ஆஃபீஸ் வர சொல்லிருந்தாங்க. அப்போ தான் நேரில் போய் ஆஃபீஸில் பார்த்தப்ப அப்போ மாமனிதனுக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க.
Okay, okay, okay.
So அப்போ தான் நான் உள்ளே போகிறேன்.
ம்.
உள்ளே போய் அவங்க கூடயே ட்ராவல் பண்ணி ஆஃபீஸ் போக கேப்பில் பிரேக் டைமில் அவங்கள போய் பார்க்க, நமக்கு ஆகா இன்னொன்று ஓப்பன் இருக்குன்னு பார்க்க. அப்போ maamanithan வந்து ஷூட்டிங்கே போயிட்டாங்க, எனக்கு கூப்பிடவே இல்லை.
ஓகே, ஓகே.
ஐயோ! கூப்பிடல போல இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டேன்.
அச்சச்சோ! ஆ.
அதுக்கப்புறம் தான் திருப்பி எனக்கு ஒரு ஒன் வீக்ல கால் வந்துச்சு. நீங்க கிளம்பி வந்துருங்க, உங்களுக்கு வந்து ஷெட்யூல் இருக்குன்னு சொல்லி போனதுக்கப்புறம், அங்க ஃபர்ஸ்ட்டு படம் vijay sethupathi அண்ணன் கூட maamanithan பதினஞ்சு நாள் கூட ட்ராவல் பண்ணி பண்ணேன்.
Okay.
ஸோ அதுதான் என்னோட முதல் படம்.
Okay, okay. Okay.
மக்கள் நாயகன் அ மக்கள் இயக்குனர் சீனு ராமசாமி சார் தான் எனக்கு வந்து அந்த வாய்ப்ப குடுத்தாங்க.
ஓகே.
ஸோ அதுக்கு அவருக்கு ஒரு பெரிய நன்றி வந்துட்டு சொல்லிக்கிறேன். ஸோ அப்படி தான் நான் உள்ள வந்தேன். உள்ள வந்து திருப்பி ஜாப்ல போய் உட்காரும்போது என்னால ஒர்க் பண்ண முடியல.
அத பண்ண முடியாது.
எப்படி கம்ப்யூட்டர்ல நான் ரோலிங் ஆக்ஷன் கட்டுல இருந்துட்டு என்னால மானிட்டர் செக் பண்ண போக வர அப்படிதான் அதுதான் அதுதான் லைக் பண்ணதும் அதுவும் கிடைச்சிருச்சு.
ஆமா. ஆ. அ. <laughs> ம்.
திரும்பவும் போய் நான் கம்ப்யூட்டர்ல உட்காந்து ஜாப் பண்ணணுன்றப்ப என்னால முடியவே இல்ல. அப்பதான் எங்க அப்பா எனக்கு கரெக்ட்டா கைட் பண்ணாங்க. நீ அப்ப கேட்டல, அதுக்கான சமயம் இதுதான்.
சரி. ஆ.
இது கரெக்ட்டான நேரம். நீ வந்து ட்ரை பண்ணு.
வேலைய விட்டு. ஆ.
அ வேலைய நான் விட்டுறேன். நான் தான் போய் சொல்றேன். நீ என்ன வேணாலும் பண்ணு. உனக்கு நான் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி சொன்னாங்க.
சூப்பர்.
அப்ப இருந்து இறங்கி இது நடந்தது two thousand eighteen December, January nineteen January.
okay. ஸ்டார்ட்டிங்ல. ஆ.
ஆமா. இப்ப ஆயிருச்சு ஏழு வருஷம் ஆயிருச்சு. இப்ப நான் உள்ள வந்து ஏழு வருஷம் ஆயிருச்சு.
ஆயிடுச்சு. ஆ ஆனா டக்குன்னு நாட்கள் அப்படியே ஓடிட்டே இருக்க மாரி இருக்குல்ல?
ம். பயங்கரமா போகுது. ஆ இதுக்கு நடுவுல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு.
ஆ.
அது ஏதாவது ஒரு வெற்றி கிடைக்கும்போது சொன்னா தான் மக்களுக்கு போய் சேரும்.
Okay, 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 ஓகே.
ஆமா.
அதுதான் அப்பதான் வந்து நம்மளும் அந்த இடத்துல நிப்போம்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஓகே. Back to Saamaniyan.
ம்.
ஆ ஹீரோயினுக்கும் ஆ உங்களுக்கும் உண்டான அந்த என்ன மாதிரியான சீன்ஸ் வந்து கனெக்ட் ஆகுது?
ம். ம்.
நீங்க கதைலாம் சொல்ல வேண்டாம்.
ம், ம்.
என்ன மாதிரியான சீன்?
அட அத ஏங்க கேட்கிறீங்க நீங்க? ம மோ இல்ல வருத்தம்லாம் இல்ல.
ஐயோ! ரொம்ப வருத்தமா இருக்கு போல. ஆ. ஆ.
நமக்கு ஆக்சுவலா ப ஆக்டிங்ல நம்ம கூத்துப்பட்டற ஆக்டிங் கிளாஸ்லாம் போய் தான் வந்தோம்.
ஆ, ஆ, ஆ.
எல்லாம் முடிச்சுட்டு தான் வந்தோம்.
ஆ, ஆ.
அதுல வராதது ரொமான்ஸு. ரொமான்ஸ் மட்டும் சுத்தமாவே வராது.
ம்.
நடுங்க ஆரம்பிச்சுரும். ஏன்னா படிச்சது ஃபுல்லாவே பாய்ஸ் ஸ்கூல் பாய்ஸாவே படிச்சு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அப்படியே முடிச்சதுனால, அந்த ரொமான்ஸ்ன்ற விஷயம் மட்டும் ம்ஹ்ம்.
ம். ஆ, ஆ, ஆ. வரவே இல்ல.
அப்புறம் we director இல்ல சிவா இது நீங்க அது உங்களோ உங்களுடைய அந்த தாம்பத்திய வாழ்க்கையில ஸ்ட்ராங்கா இருந்தா தான் ஆடியன்ஸ்க்கு கிளைமாக்ஸ்ல அந்த கனெக்ட் ஆகும்னு சொல்லி சொல்லவும், அதுக்கப்புறம் ரொம்ப ட்ரை பண்ணி, அப்புறம் அதுல அவங்க கொஞ்சம் அ நல்லா இது பண்ணாங்க.
பண்ணியே ஆகணும்.
அப்படின்றப்ப எனக்கு ரொம்ப அ இதாயிருச்சு. அவங்க குடுத்த சப்போர்ட் கம்ஃபர்டபுளா இருந்துச்சு.
கம்ஃபர்டபுளா ஆயிடுச்சு. ஆ.
அப்பதான் எனக்கு ஸ்டா அந்த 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 க அந்த கேரக்டரே மாறுது எனக்கு.
Okay, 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 okay.
அந்த பயமே போகுது எனக்கு.
Okay, okay.
அதுக்கப்புறம் நல்லா அவங்க டைரக்டர் சப்போர்ட் பண்ணாங்க.
Okay.
டீமும் சப்போர்ட் பண்ணாங்க. நக்ஷாவும் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க.
Okay.
So நம்மளும் அதுல வந்து நல்லபடியா பண்ணியாச்சு. இன்னொன்னு இந்த படத்துல வந்து அது போக அது வந்து ஒரு ஸ்டார்ட்டிங்ல இருக்க அந்த சாங்லயே முடிஞ்சிரும் அது எல்லாமே.
ம்.
அதுக்கப்புறம் லைஃப்ன்னு வரும்போது ஏகப்பட்ட விஷயம் அவங்களும் ட்ராவல் பண்ணுவாங்க. நானும் ட்ராவல் பண்ணுவேன். அதுல வந்து ரொம்பவே நல்லா அவங்க ஹீரோயின் பண்ணியிருக்காங்க. நமக்கும் அந்த இதுல கரெக்ட்டா அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு ரெண்டு பேருக்குமே.
ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. ஓகே. ஷூட்டிங் ஸ்பாட்லயே அ ரொம்ப ஜாலியா இருந்த தருணம். இல்லன்னா நீங்க சொல்லிட்டீங்க இப்போ ரொமான்ஸ் தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன்னு.
ம். ம்.
அதனால அந்த கேள்வி திரும்ப கேட்டாலும் நீங்க அதுக்கு தான் பதில் சொல்லுவீங்க.
ஆ. அதான் வேற வழி கிடையாது. வேற உண்மை அதான்.
அது வழி கிடையாது.
நம்ம ஒண்ணும் ம்.
அது ஓகே. ஒருவேளை எனக்கு என்னன்னா இதனால ஒரு ரீடேக் வந்திருக்குமோ? ரொமான்ஸ் சீன் தானே ஒரு நாலு, அஞ்சு ரீடேக் எடுப்போமே அப்படின்ட்டு.
எங்க மேடம்? ஒண்ணு பண்ணாலே இப்ப சந்தோஷம்ன்ற இருக்க சமயத்துல ரீடேக்குக்குலாம் போற வேலையே கிடையாது.
வேலையே இல்ல.
ம்ஹ்ம்.
எப்படியாவது ஓகே சொல்றேங்கப்பா, முடிச்சு விட்டுருங்கப்பா.
ஓகே சொல்லிருங்க. அப்ப இதுக்கு மேல இவ்வளவு தானே வருதுங்க. இத விட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு அப்படிதான் போச்சே தவிர, ரீடேக்குன்ற பக்கு பக்குன்னு இருக்கும்.
அ, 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 அ. <laughs> ஓகே.
இதுல ரீடேக்குக்கு எங்க போறது?
எங்க போறது?
ஆமா.
ஓகே. ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ண அந்த சூழ்நிலை ஏதாவது இருக்கா ஷூட்டிங் ஸ்பாட்ல?
ஜாலியான்னு பார்த்தீங்கன்னா, ஆ ஒரு முக்கியமான சீன் படத்துல இங்க சென்னையில தான் பண்ணாங்க.
ம்.
அதுல வந்து நான் radha ravi சார அன்னைக்கு தான் first day first day meet பண்றேன்.
ம். ஓகே.
ஆ மீட் பண்றப்ப அவங்க உட்காந்துருக்காங்க. பக்கத்துல தீபாக்கா உட்காந்துருந்தாங்க. நான் அப்பதான் அந்த சீனுக்காக இறங்கி நடந்து போயிட்டுருக்கேன்.
ஆ.
போறப்ப சார் உட்காந்துருந்தாங்க. சார் வணக்கம் சார் அப்படின்னு கை குடுத்துட்டு, அக்கா வணக்கம்க்கான்னு சொல்லிட்டு கிராஸ் பண்ணி போயிட்டேன். போனோனே சார் வந்து அவங்கள்ட்ட கேட்டிருக்காங்க தீபா அக்காகிட்ட. யார் இந்த பையன்? நல்லா இருக்கான் ஒரு மாரி. யார் இந்த பையன்? எது பண்ண என்ன பண்றான்னு.
ஆ.
அட என்ன இவரு லியோனி அண்ணன் பையன். நம்ம இந்த படத்துல அவர் தான் ஹீரோவா பண்றாரு.
ஆ, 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 ஆ.
அந்த ரோல் அவர் தான் பண்றாருன்னு சொன்னோனே பார்த்துட்டு பார்த்துருக்காரு. பார்த்துட்டு நான் ஷாட்ல இருக்கேன். இவரு வந்தா இவர் காம்போ தான் அது. வராரு. வந்துட்டு நல்லா அப்படி வாட்டமா இருந்தேன்.
ஆ.
சப்புன்னு ஒரு அடி கன்னத்துல அடிச்சு ஒரு வேர்டு ஒண்ணு போட்டாரு.
<laughs> ஆ, ஆ, ஓகே, ஓகே.
அதை சொல்ல முடியாது. பீப் அது. போட்டு டேய் எங்க அண்ணன் மகனாடா நீ, சொல்ல மாட்டியா அப்படின்னாரு.
ஆ, ஆ, ஆ.
சொன்னோடனே ஐயா ஆமாங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப என் கூட ரொம்ப கேஷுவல் ஆயிட்டாங்க.
ம்.
அன்னைக்கு வந்து அவர் அவரை பார்த்தாலே லைட்டா பயமா தான் இருக்கும்.
ஆ, ஆ.
அவரு அவர் பார்த்தாலே முறை இப்படிதான் இருப்பாரு, முறைச்ச மணி தான் இருப்பாரு.
ஆ, ஆ, ஆ.
அஹ் போய் பேசுனா பேசுவாரா பேச மாட்டாரான்ற பயம் இருந்துச்சுல.
அந்த ஒரு ஃபீல் வந்துரும். ஓகே, ஓகே.
அந்த இடத்துக்கு அப்புறம் அவர் வந்து ரொம்ப கேஷுவல். இத்தனைக்கும் அவரும் பாத்தீங்கன்னா கட்சி கொள்கை ரீதியா கட்சி ரீதியா வேற வேற ஏதோ சேர்ந்தவங்க தான்.
ஆ, ஆ, ஆ.
அது நான் அப்பதான் பார்த்தேன், ஏன்பா அப்ப மைக்கை பிடிச்சா மட்டும் ஆளாளுக்கு ஒண்ணு பேசிக்கிறீங்க, ஆஹ் நேர்ல பார்த்தா அப்ப சினிமா எவ்வளவு பவர்ஃபுல் பாருங்களேன்.
எல்லாரையும் திட்டிக்கிறீங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஆ.
இந்த ஜாதி மதம் எல்லாத்தையும் கடந்து அரசியல் கடந்து அப்பாற்பட்டு ஆஹ் நம்ம ஆண் பெண்ணுக்கும் அப்பாற்பட்டு எல்லாம் இருக்கிறது சினிமா தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம், ம், ம். கண்டிப்பா.
ஸோ அந்த இடத்துல நம்ம இருக்கோம்னு நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
ஓகே. இது இத தொடர்ந்து அடுத்து என்ன படங்கள் பண்றீங்க?
அடுத்து கோழிப்பண்ணை செல்லத்துரை சீனு ராமசாமி சாரோட படத்துல ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் இதே மாதிரி தான். அதுல ஹீரோக்கு ஈக்குவலான ஒரு கேரக்டர். அதை நீ தான், அவரும் அதே மாதிரி தான். நமக்கு என்னன்னே தெரியல, எல்லாமே அந்த கடைசி நாளைக்குனா இன்னைக்கு கூப்பிடுற மாதிரி தான்.
நீங்க கூப்பிட ஆ okay, okay, okay.
அவங்க வந்து அது அந்த நீ தான் யார்ட்டையுமே செட்டுக்கே தெரியாது. இப்போ ஜோ பட ப்ரொடியூசரோட அடுத்த படம் அவங்க பையனை தான் அறிமுகப்படுத்துறாங்க ஏகன்னு சொல்லி.
Okay, okay, okay. ம், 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 ம்.
அதில் வந்து முக்கியமான ஒரு கேரக்டரு. அதில் வந்து கூப்பிட்டாங்க. நான் போய் பண்ணி through through out the movie பண்ணி கொடுத்துட்டு வந்தேன் இப்போ தான். so next அதான் ரிலீஸ்க்கு வெயிட்டிங்கு.
Super, super, super. ஓகே.
அது இல்லாமல் ரெண்டு படம் நான் ஷூட்டிங் போயிட்டுருக்கேன், நேம் வைக்கல அந்த படத்துக்கு.
Okay, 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 okay.
so அது போயிட்டுருக்கு.
ஓகே.
ம் கண்டிப்பா கண்டிப்பாங்க.
தொடர்ந்து இன்னும் நிறைய படங்கள், நிறைய நிறைய வெற்றிகள் குடுத்துட்டு, இதே மாதிரி அ எப்பயும் போல அ டவுன் டூ எர்த்தா எப்பவுமே சிவாவ பார்த்தா, அவரு சிரிச்சுட்டே ஜாலியா எல்லார்கிட்டயுமே பேசுவாருப்பா அப்படின்ற மாதிரியே இருக்கணும்ன்றது எங்களோட ஆசை.
ஜாலியா இருப்பாரு. ம் கண்டிப்பாங்க. வராதுங்க. அப்படிதான் வளர்ந்துட்டோம். நமக்கு என்ன இருந்தாலும் வராது.
அது கரெக்ட் தான், அது கரெக்ட் தான்.
ம்.
அங்கிருந்து தான் அப்படி வரணும்.
ஆமா, ஆமா, ஆமா.
ஆ அதனால வளர்ந்த விதமும் அதேதான்.
இது இத்தன இத்தனை வருஷம் ஆயிப்போச்சு. இதுக்கப்புறம் நம்மள மாத்திக்கிட்டா கூட ஒரு சில சமயம் ட்ரை பண்ணிலாம் பார்ப்பேன்.
ஆ.
ஆட்டிடியூட் காட்டி பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு அது செட் ஆகல விடு,
ஆ, ஆ, ஆ. செட் ஆகல. உட்ரு, உட்ரு. வேற ஏதாவது பண்ணிப்போம் அப்படின்ற மாரி.
வேற ஏதாவது பண்ணிக்க அப்படின்னு சொல்லி.
ஓகே, ஓகே, ஓகே.
ம்.
ஓகே. அப்ப டோட்டலா வந்து அ இதே மாதிரி சிவாவை நாங்க எப்பவுமே பார்க்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
பெரிய பெரிய வெற்றிகளோட பார்க்கணும் அப்படின்னு நாங்க ஆசைப்படுறோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா மேடம். கண்டிப்பா.
வாழ்த்துக்கள்.
Thank you.
சாமானியனும் மிகப்பெரிய வெ- வெற்றி அடைய வாழ்த்துக்கள்.
ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப உங்களுக்கும் வாழ்த்துக்கள் மேடம். Thank you, thank you very much.
நன்றி, நன்றி sir.